எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இந்த வீடியோ செஷனில் நம்ம நாச்சியார் திருமொழியில் 13வது பதிகத்தை பார்க்க போகிறோம். 13வது பதிகம் கண்ணன் என்னும் அப்படின்ற அந்த பாசுரத்தினோட ஆரம்பிக்கிறது. இந்த பதிகத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி அந்த 12வது பதிகம் வரைக்கும் அவள் என்ன பண்ணா, அவள் ரொம்ப பெருமாளை நினச்சி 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 அந்த ஒரு தாபத்தில் அவள் இருந்திருக்கா. இப்போ அவளால் எழுந்துக்க கூட முடியல, ஆண்டாளால், ஆண்டாள் நாச்சியாரால் எழுந்துக்க கூட முடியல. அப்போ என்ன சொல்கிறா, என்னால் எழுந்துக்க கூட முடியல எனக்கு, ஆனால் கண்ணனை அடையணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் நீங்கள் என்னை அங்கே கூட்டின்னு போய் விட்டுடுங்க, கண்ணன் இருக்கிற இடத்துக்கிட்டே என்னை கூட்டின்னு போய் விட்டுடுங்க அப்படின்னு போன பாசுரத்தில் சொல்லியிருக்கா. சரி, அதுதான் முடியலை, அவன் உபயோகித்த எதுவான ஒரு பொருளை என் மேலே தடவுங்க, என் மேலே பூசுங்க, என் மேலே தெளிங்க, எனக்கு அவனுடைய அந்த ஞாபக சக்தியால் அவனுடைய எனக்கு அந்த ஞாபகம், அவனுக்கு என்னுடைய ஞாபகம் வரும் அப்படின்றத இந்த ஒவ்வொரு பாசுரங்கள் மூலமாகவும் சொல்றா. அதாவது இவளை அங்கே அழைச்சிட்டு போனால் நம்மளால தூக்க முடியுமா, என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவளுடைய தோழிகளாக நினைக்கும் பொழுது, வேணாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்னே அவனுடைய பீதாம்பரத்தை எடுத்துட்டு வந்து என் மேலே வைங்க, அப்படின்னா அவன் சந்தனத்தை கொண்டு வந்து எனக்கு பூசுங்க, இல்லை அவன் துழாய் மாலையை கொண்டு வந்து எனக்கு போடுங்க, இல்லை அவன் அந்த வாய் அமுதம் அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு பல வகையில் இந்த பாசுரங்களை ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல் பாசுரம், கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை புண்ணில் புலி பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தனிய வீசீரே. அதாவது இதில் என்ன சொல்றேன்னா, என்னுடைய காதல் நோயை தணிக்கணும்னா நான் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு 10 பாசுரங்களாக சொல்கிறா. இந்த முதல் பாசுரத்தில் கண்ணன் என்னும் கருந்தெய்வம், அதாவது கருப்பாக இருந்தால் தான் அழகுன்னே சொல்லுவா. இப்போதான் எல்லாரும் வெளுப்பு வெளுப்புன்னு இருக்கா. அந்த காலகட்டத்தில் கருப்பாக இருந்தால் தான் அழகான், கிருஷ்ணா அப்படின்னாலே கருப்புன்னு தான் அழகா அர்த்தமா. அதால கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை, என் மனசுல அவனை பத்தி நிறைய கற்பனைகளை நான் நிறைய வச்சுட்டு இருக்கேன். நிறைய அவன் கூட இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பல மனசுல அவனுக்காக நான் கோட்டை கட்டி வச்சிருக்கேன். பொன்னில் புலி பெய்தார் போலே, எனக்கு அவன் மனசுல அவனை பத்தி எண்ணங்கள், அவனை பத்தி தாபங்கள் இதெல்லாம் வந்து வந்து இப்ப ரணமா எடுத்து, அந்த ரணத்துல புளியை, எலுமிச்சம்பழத்தை புளிய போட்டால் இன்னும் எவ்வளவு எரியும், இன்னும் எவ்வளவு தகிக்கும். அந்த மாதிரி நீங்கள்லாம் வெளியில நின்று என்ன கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்க. இவ எப்படி போய் சேர முடியும் பெருமாளை? இது கலியுகம் இல்லையா? இவ பண்றது நன்னா இருக்கா? இவ ரொம்ப ஐஷாட்டியம் பண்றாளே அப்படின்லாம் என்னை வந்து எல்லாரும் புறம் பேசுறீங்க. அப்படியெல்லாம் புறம் பேசாதீங்க. பெண்ணின் வருத்தம் அறியாதே, அதாவது நான் படுற கஷ்டத்தை பத்தி கொஞ்சம் கூட தெரியாத அந்த பெருமாளுடைய அறையில் அந்த இடுப்புல கட்டின்னு இருக்கானே அந்த பெருமாளுக்கு தான் கொஞ்சம் கூட என்னை பத்தி அக்கறை இல்லை. ஆனா அவன் இடுப்புல கட்டின்னு இருக்க அந்த பீதக வண்ண ஆடை, அந்த மஞ்சள் நிற ஆடையை கொண்டு வந்து எனக்கு இப்படி வீசினாலே போதும், என்னுடைய வாட்டமெல்லாம் தணிஞ்சு போயிடும், என்னுடைய சோர்வெல்லாம் தணிஞ்சு போயிடும். அப்புறம் இன்று புதிதாய் பிறந்தேன் மாதிரி திருப்பி நான் எழுந்துட்டு திருப்பி அவனுக்காக உருக ஆரம்பிப்பேன் அப்படின்னுட்டு இந்த பாசுரங்கள் மூலமா சொல்றா. என்ன சொல்றா? அந்த கண்ணன்ற கருந்தெய்வம் அவனை பத்தி நான் நிறைய என் மனசுல கோட்டை கட்டி அவன் கூட குடுத்தனம் பண்ணி அவன் கூட கைங்கரியம் பண்ணி நல்லா அந்தரங்க கைங்கரியம் பண்ணி நன்னா வாழ்ந்துட்டேன். ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்னை பத்தி அவனை விட்டுடு, வேற யாராவது மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த காலகட்டத்துல பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, இப்படியெல்லாம் புறம் பேசாதீங்க. அப்படி புறம் பேசினா எப்படி தெரியுமா இருக்கு? முன்னாடி நானே இங்க ரணப்பட்டு கிடக்கிறேன், காயப்பட்டு கிடக்கிறேன். அந்த காயத்துல போய் எலுமிச்சை புளி சிட்ரிக் ஆசிடை கலந்தா அது இன்னும் எப்படி தக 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 தகன்னு எரியும், அப்படி எரியறது. அதனால நிச்சயமாவே என் மேல உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பு பாசம் அப்படியெல்லாம் இருந்தா அந்த இடுப்புல ஒரு பீதக ஆடை மஞ்சள் நிற பட்டாடை கட்டின்னு இருக்கானே அவன் என்னுடைய வருத்தத்தை பத்தி அறியாதவன், போகட்டும், அவன் கட்டியிருக்க அந்த பீதக ஆடை அந்த மஞ்சள் நிற ஆடையாவது எங்கிருந்தாவது எடுத்துன்னு வந்து என்னுடைய மன கஷ்டம் மன வாட்டம் தீர அப்படி கொஞ்சம் விசிறி வீசுங்களேன், அதுல நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறேன், நான் கொஞ்சம் புத்துணர்வு பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாசுரத்துல அவளுடைய காதல் நோயை எப்படி தணிக்கிறோம்னுட்டு தன் தோழிகள்கிட்டையும் தாய்மார்கள்கிட்டையும் சொல்றான். இப்ப அந்த பாசுரத்தை படிக்கிறேன், நீங்களும் அதை படிச்சு பார்க்கலாம். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழக கிடப்பேனை புண்ணில் புலி பெய்தார் போல புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தமறியாத பெருமாள் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தனிய வீசீரே. இது முதல் பாசுரம். இந்த பாசுரங்களை சேவிக்கும் பொழுது அர்த்தம் தெரிஞ்சுண்டு சேவிச்சா ரொம்ப அருமையா இருக்கும். எந்த காலகட்டத்திலையும் அது நம்மளை விட்டு மறக்காமையும் இருக்கும். அதனால இந்த பாசுரங்களை முதல்ல அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அந்த பாசுரங்களை சேவிக்க பழகிக்கோங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.